போட்டியில் ஜெயிச்சோமா தோத்தமாங்கிறது வேடிக்கை பார்க்குறே முடிவு பண்ணக்கூடாது. போட்டியில் கலந்துக்கிட்டவன் தான் முடிவு பண்ணணும்.
பேசாம ஒரு படமா எடுத்து வெளியிட்டுலாமா?
என்னமோ பேப்பர்ல பட்டம் செஞ்சு விடுற மாதிரி சாதாரணமா சொல்ற.
அதுக்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல.
ஒரு கோடி ரூபாயா?
ஏன்னா சினிமா வந்து ஒரு பெரிய நிறுவனத்தோட கையில், ஒரு பெரிய டீம் ஒர்க்கோட கை பின்புலத்தில் தான் நடக்கும்னுட்டு இருந்ததை உடைச்சி சினிமா வந்து டிஜிட்டல் வந்து ஈஸியாக்குச்சு. ஆனால் என்ன பண்ணுச்சு, இந்த வியாபார உலகம் இருக்கு இல்லைங்களா, அதை சிம்பிளிஃபை பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக அதை வந்து இதுக்கெல்லாம் பிஸ்னஸ் இல்லை, இதுக்கெல்லாம் பிஸ்னஸ் இல்லைன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் bioscope படம் மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியலுக்கும் இந்த அவார்டு படத்துக்கான கண்டென்ட் இருக்கு இல்லைங்களா, இங்கே இருக்கக்கூடிய வியாபார சந்தை எதை கேட்குதோ அதை கொடுத்துட்டு போயிடலாமேங்கிற ஒரு நெருக்கடிக்கு வரும்பொழுது ஒரு தயாரிப்பாளர் என்ன பண்ணுவார், இதெல்லாம் ரிஸ்க்குங்க, நீங்கள் எப்படி ஒரு டெம்ப்ளேட்டோட இந்த மாதிரி இந்த மூவி வந்து ஹிட் ஆச்சு, இதே மாதிரி ஒரு படம் கதையை பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் அவங்க வந்து டைவர்ட் ஆக வேண்டிய சூழல் இருக்குது. நான் என்னென்னா கதையை ரொம்ப கமர்ஷியலாக தான் வச்சுக்கிறேன், அதில் மக்களோட வாழ்வியலை காமிக்கிறேன். நீங்கள் அவார்ட் ஃபிலிம்னாலே ஒரு டயர்டாக ஃபீல் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, ஐயோ வெங்காயம் படம் காலத்துலேருந்து வெங்காயம் படம் ரொம்ப கமர்ஷியலான ஸ்கிரிப்ட், அது ஒரு ஹீரோ பண்ணாலே பயங்கர கமர்ஷியல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட். நீங்கள் ஒரு ஒரு சினிமா கதை, அதில் யாரெல்லாம் இருக்கிறாங்கங்கிற மாதிரியான படம் இது கிடையாது. நம்ம எப்படியாவது போராடி ஒரு சினிமா எடுத்துருண்டாங்கிற ஒரு எண்ணத்தை இது அந்த சினிமா பற்றி எடுக்கக்கூடிய கதை அப்படிங்கிற ஃபார்முலா ஃபார்முலாக்குள்ளே இது போகல. சில அடுத்து நம்ம அதை செஞ்சிடணும் செஞ்சிடணும் செஞ்சிடணுங்கிறது ஒரு ஒரு அப்படி ஒரு சீரியஸாக பார்க்கறத விட டே போடா போடா சீக்கிரம் போடா போடான்னு கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு மூடை கிரியேட் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா. sathyaraj சார் வந்துட்டு இதில் வந்து Cheran ஐ வந்து Cheran ங்கிற ஒரு கேரக்டர் இல்லாமல் போனால் வெங்காயம் படமே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு பயாஸ்கோப்லாம் ஒரு படம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எக்கச்சக்கமான தேட்டர்ஸ் கிடச்சிருக்கணும், ஆடியன்ஸ் அப்படி கொண்டாட வேண்டிய படம் அப்படின்னு நினச்சிட்டு ரிலீஸ் ஆன ஒரு படத்தை அப்படியே நிறுத்தினார். இப்போ நெப்போலியன் சார் பேசினார், பார்த்திபன் சார் பேசினார், இந்த மாதிரி தொடர்ந்து பேசுகிறாங்க. அதை விட நான் பெரிய பாராட்டாக எதை நினைக்கிறேன் அப்படின்னா, ஆஹா ஓடிடியில் படம் பார்த்துட்டு நாங்கள் இந்த மாதிரியான நல்ல படங்களை நாங்கள் அடையாளப்படுத்துறதுக்காகவே நாங்கள் மாதம் ஒரு படம் வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. மக்கள்கிட்ட போய் சேர்றது, விமர்சனங்கள் எது இருந்தால் என்னங்க, நீங்கள் கடன் அடைச்சிங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல. இந்த மாதிரியான நல்ல படங்களுக்கும் ஒரு இடம் இருக்குது. நான் இண்டிபெண்ட்டாக படங்கள் பண்ணுங்க, அதுதான் மக்களோட வாழ்வியலை பேசணும். வணக்கம்ங்க.
விருது பெறும் படங்கள் எல்லாமே வெற்றி பெறாது அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத விதி எப்பவுமே இருக்கு. அதை உடைத்து bioscope மாதிரியான திரைப்படங்கள் வந்து அதிகம் வெளியாகி தமிழ் சினிமா வெவ்வேறு தளத்துக்கு நகரும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இல்லை, இது இது நான் உண்மையாக என்னென்னா, bioscope படம் மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியலுக்கும் இந்த அவார்டு படத்துக்கான கண்டென்ட் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு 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 பேட்டர்ன் தான். அதாவது கதையே அவார்ட் ஃபிலிமுக்கான கதையை எடுத்துட்டு அவார்ட் ஃபிலிமுக்கு தகுந்த மாதிரியான மக்களை நடிக்க வைக்கிறது அது ஒரு ஒரு வழி. கதையும் கமர்ஷியலாக ஆர்டிஸ்ட்டும் கமர்ஷியலாக போடுறது ஒரு வழி. நான் என்னென்னா கதையும் ரொம்ப கமர்ஷியலாக தான் வச்சுக்கிறேன், அதில் மக்களோட வாழ்வியலை காமிக்கிறேன். இது இதுக்கும் பொருத்தமானது தான், இது இதுக்கும் பொருத்தமானது தான். இது ஒரு புது வழியாக கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவார்ட் ஃபிலிம்னாலே ஒரு டயர்டாக ஃபீல் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, ஐயோ இது போனால் ஒரு ஷாட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சு நம்மளை அவனோட மேதாவித்தனத்தில் நம்ம மேலே திணிச்சு நம்மளை டயர்டாக்கிடுவான் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு சின்ன பயம் ஒரு சில படங்கள் ஏற்படுத்தி இருக்கிறதுனால இது என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் நல்ல மெசேஜும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னை உருவாக்கணும் அப்படின்னு நான் போராடிக்கிட்டே இருக்கேன். வெங்காயம் படம் காலத்துலேருந்து. வெங்காயம் படம் ரொம்ப கமர்ஷியலான ஸ்கிரிப்ட், அது ஒரு ஹீரோ பண்ணாலே பயங்கர கமர்ஷியல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட். அதே மாதிரி தான் பயாஸ்கோப்பும். இது மக்களோட வாழ்வியலை பேசணும், மக்களுடைய முகங்களை வெளி உலகத்துக்கு காட்டணும், அதே சமயம் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கணுங்கிற மாதிரியான பேட்டர்னில் பண்ணுறோம்.
சினிமா படம் பற்றி எடுத்தாலே வெற்றி பெறாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து பொதுவா எல்லார்கிட்டயுமே இருக்கு. அதை மீறி இப்படி ஒரு படம் எடுக்கும் துணிச்சல் உங்களுக்கு எப்படி வந்தது?
அதெல்லாம் நிறைய சொன்னாங்க சினிமா கதையை எடுக்க வேணான்ட்டு. நான் வந்து இது எப்படி எடுத்தேன்னா, இது சினிமா கதை கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு சினிமா கதை, அதில் யாரெல்லாம் இருக்கிறாங்கங்கிற மாதிரியான படம் இது கிடையாது. இது ஒரு கிராம மக்களுடைய வாழ்வியல், அவங்க என்ன பண்ணுனாங்கன்னா ஒரு சினிமா எடுத்தாங்க, அது இரண்டாவதாக தான் இருக்கும். நீங்கள் முதல்ல எங்கே கனெக்ட் ஆகிக்குவீங்கன்னா, சினிமாக்காரனா உங்களை உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்படி கனெக்ட் ஆகாது உங்களுக்கு இந்த படம். ஒரு கிராமத்துக்குள்ளே போயிடுவீங்க. அப்போது அவன் சினிமா எடுக்கலைன்னா கூட அந்த மக்கள் இவங்க எப்படியாவது எடுத்துட்டா பரவாயில்லையேங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கே உருவாகும். அப்போ என்ன ஆகுது, இந்த உங்களோட மன ஓட்டம் வந்து அந்த கிராம மக்களுடைய எண்ணங்களோட ஒரு இணைஞ்சிறதுனால அந்த சினிமாங்கிறது தானே ஒரு சினிமா எடுத்தால் பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு பார்வையாளனுக்கும் அந்த இதை கடத்திடும். எப்பவுமே என்னென்னா, உங்களுக்கு சினிமாங்கிறது வந்து ஒரு பொது பொது வேலை இல்லை இல்லைங்களா? ஒரு மெக்கானிக் வேலை மாதிரியோ, ஒரு விவசாயம் மாதிரியோ, ஒரு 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 நாற்று நடுற மாதிரியோ, அப்படி டிரைவர் வேலை மாதிரியோ அவங்க பொதுமக்கள் பார்த்து பழகின வேலை இல்லை. இது இது நீங்கள் அதிகபட்சம் என்ன ஒரு ஒரு லட்சம் பேரோட தொழிலாக இருக்குமா? கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஒரு லட்சம் பேர் தான் சினிமா தொழில் இருப்பாங்க. அப்போ சினிமாவை பற்றி சொல்லும்போது என்னன்னா அவங்க அந்நியப்பட்டே இருக்குது. அவங்க அவங்களோட இது நாம் ஒரு கதாநாயகனை நானாக நினச்சிக்க முடியாது, புரியுதுங்களா? ஒரு ஒரு கதாநாயகன் சினிமா எடுக்கிறான்னு நான் ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் எடுக்கிறான்னா அவன் தா தானாக நினச்சிக்கிட்டு அவனோட ட்ராவல் பண்ண முடியாது. ஆனால் இந்த படம் அதை வந்து உடைக்கும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனோட ஸ்ட்ரகிள், அவன் ஆரம்பத்தில் பட்ட கஷ்டங்கள், டேய் இவன் நம்மடா, நம்ம எப்படியாவது போராடி ஒரு சினிமா எடுத்துருண்டாங்கிற ஒரு எண்ணத்தை அவனுக்கு இப்படி ரிவர்ஸில் விதைக்கும். அப்போ என்னென்னா இது சினிமாங்கிறது ஹைலைட்டு கிடையாது. இந்த கிராம மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு இந்த கிராம மக்களுக்கு ஒரு நோக்கம் உருவாயிடுச்சு, அந்த நோக்கத்தில் அவன் ஜெயிப்பானா அப்படிங்கிறது தான் இங்கே ஹைலைட்டாக இருக்கும். அது என்ன நோக்கங்கிறது தான் சப்கான்சியஸாக ஒரு சினிமாங்கிறது அவனுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இவன் வந்து ஒவ்வொருத்தனும் அந்த கேரக்டரோட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது, ஒவ்வொரு பார்வையாளருமே.
அதனால் இந்த படம் வந்து சக்ஸஸாக தான் இருக்குது. எல்லாரோடையும் கனெக்ட் பண்ணிக்க முடியுது, சிரிக்க முடியுது, எமோஷ்னலாக ஏதோ கனெக்ட் ஆகிக்குது. அதனால் இது இது அந்த ஃபார்முலாவுக்குள்ளே இது போகலை. வழக்கமாக அது எல்லாருக்கும் நடக்கிறது தான். இது அந்த சினிமாவை பற்றி எடுக்கக்கூடிய கதை அப்படிங்கிற ஃபார்முலா ஃபார்முலாக்குள்ளே இது போகலை.
Bioscope படத்தை ஒரு முழுநீள காமெடி படமா எடுக்கணும், அதை மக்களுக்கு வந்து ஒரு காமெடி படமா கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்க முடிவு செஞ்சிருக்கீங்க. அதை வந்து எதன் பின்னணியில எடுத்தீங்க? கதை பின்னணியா அல்லது ஒரு கமர்ஷியல் நோக்கமா?
ஆ இ இதில் ஒரு எமோஷ்னலான விஷயத்தை தான் சொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்த பிறகு நான் நான் யோசித்தது என்னென்னா, வெங்காயம் படத்துலேயே கூட ஒரு சில விஷயங்களை நான் வந்து அதை நகைச்சுவையோடு சொல்லும்போது இருந்த இம்பேக்ட் அதை சீரியஸாக சொல்லும்போது இல்லை. அப்போ என்னென்னா, ஓகே இதை ஃபுல்லாகவே ஏன் நம்ம வந்து காமெடியாக சொல்லலாமே, ஒரு ஸ்ட்ரகிள் தான். அந்த ஸ்ட்ரகிள் வந்து ஒரு மெயின் பிளாட்டில் போயிட்டே இருக்கும். அது கீழே ஒரு பிளாட்டில் வந்து அதோட நகைச்சுவை அப்படியே அதோட இலையோடிக்கிட்டே இருக்கும். அவனோட பா பார்வையாளனோட கான்சியன்ஸில் அடுத்து அவன் அதை செஞ்சிடணும் செஞ்சிடணும் செஞ்சிடணுங்கிறது ஒரு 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 நோக்கமாக அவனுக்கு ஒரு தேவை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் பின்னாடி அவன் சிரிச்சுக்கிட்டே அதை பார்ப்பான். ஐயோ சீரியஸாக எப்படியாவது போய் அந்த இடத்துல அடைஞ்சிடணுமே, எப்படியாவது அடைஞ்சு அப்படி அவ்வளோ சீரியஸாக பார்க்கறத விட டே போடா போடா சீக்கிரம் போடா போடான்னு கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு மூடை கிரியேட் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, அதை பண்ணணும்னு நினச்சது ஸ்க்ரீன் பிளேயில். அது வழக்கமாக இருக்கிற அந்த ஒரு ப்ளூப்பர்ஸ் மூமெண்ட் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால அதையெல்லாம் சீன்ஸில் கொண்டாந்து உள்ளே வைக்கும்போது அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
Bioscope படத்துல திரை உலகின் பெரிய ஆளுமைகளான sathyaraj, Cheran போன்றவர்கள் நடித்திருக்கிறாங்க. ஆஹ் அவர்களோட பங்களிப்பை நீங்க எப்படி பெற்றீங்க? அவர்களே நடிக்க முன் வந்தார்களா?
Sathyaraj சார் வந்துட்டு இதில் வந்து வெங்காயம் படத்துலேயே அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதையே தான் அப்படியே தான் இந்த படத்தில் அவர் வர்றது, வரத்துக்கு முன்னாடி நடந்தது, அது வந்து பின்னாடி நடந்தது, அதுவே கதாபாத்திரமாக வச்சுருக்கோம். Cheran ஐ வந்து Cheran ங்கிற ஒரு கேரக்டர் இல்லாமல் போனால் வெங்காயம் படமே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி பயாஸ்கோப்லாம் ஒரு படம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது அவர் வந்து என்னென்னா ஒரு பார்வையாளனாக ஒரு தேட்டரில் போய் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சி சென்டர் தேட்டர் மாதிரி இருக்கிற ஒரு சின்ன சின்ன தேட்டரில் தான் ஓடிட்டுருக்கு. இந்த படத்தோட கண்டென்ட்டுக்கு, இந்த படம் சொல்கிற விஷயத்துக்கு எக்கச்சக்கமான தேட்டர்ஸ் கிடச்சிருக்கணும், ஆடியன்ஸ் அப்படி கொண்டாட வேண்டிய படம் அப்படின்னு நினச்சிட்டு ரிலீஸ் ஆன ஒரு படத்தை அப்படியே நிறுத்தினார். ரெண்டாவது நாள் அப்படியே எல்லா தேட்டர்லேருந்து அப்படியே வைண்ட் பண்ணி பேக் எடுத்துட்டு திரும்ப ப்ரொமோட் பண்ணார். எல்லா டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், ரைட்டர்ஸ்னு எல்லா விஐபிகளையும் கூப்பிட்டு அந்த படத்தை போட்டு காமிச்சு கொண்டாடி அதை ரிலீஸ் பண்ணார். அந்த மூமெண்ட் இந்த பயா வெங்காயம் உருவான கதைங்கிறதுனால அந்த மூமெண்ட் அதில் வைக்க வேண்டிய தேவை இருந்தது. அதில் அவருக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை. ஆனால் அதில் வர காட்சிகளை அது அவருக்கே தெரியாமல் நான் எடுத்தேன். அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். வாய்ஸ் வேணால் கொடுக்குறேன், ஆனால் நானே ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு திரும்ப வந்து நானே ஆமாம் நான் பண்ண பாருன்னு ஒரு தம்பட்டம் அடிக்கிற மாதிரி இருக்கணும். நான் பல முறை இது முயற்சி பண்ணி அவர் நடிக்க மறுத்துட்டார். அப்புறம் வேற ஒரு ட்ரிக் பண்ணி அவருக்கே தெரியாமல் அவருக்கான காட்சிகள் என்னென்ன வேணுங்கிறத பிளான் பண்ணி எழுதி ஒரு ஹிடன் மாதிரி வச்சு எடுத்து தான் இந்த படத்தில் இணைச்சேன். இப்போ நெப்போலியன் சார் பேசினார், பார்த்திபன் சார் பேசினார், இந்த மாதிரி தொடர்ந்து பேசுகிறாங்க. அதை விட நான் பெரிய பாராட்டாக எதை நினைக்கிறேன் அப்படின்னா, ஆஹா ஓடிடியில் படம் பார்த்துட்டு இந்த படம் ஏற்படுத்த ஒரு விளைவு இருக்கு இல்லைங்களா? ஐயோ, இவ்வ- ஒரு படம் எடுத்து இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு படத்தை எடுத்தாலும் அதை கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து, அவங்க ஒரு கார்ப்பரேட் மனநிலையில் இருப்பாங்க, வியாபார மனநிலையில் இருக்கிற இருந்தால் கூட இதை வந்து ஆத்மார்த்தமாக உணர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆஹா ஃபைண்டுன்னு ஒரு செக்மெண்ட்டை க்ரியேட் பண்ணி நாங்கள் இந்த மாதிரியான நல்ல படங்களை நாங்கள் அடையாளப்படுத்துறதுக்காகவே நாங்கள் மாதம் ஒரு படம் வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது வெறும் வார்த்தைகளால் ஏற்படுத்தக்கூடிய பாராட்டுகளை விட செயல் மூலமாக கொடுக்குற ஒரு பாராட்டாக இந்த படத்துக்கான கிரெடிட்டாக தான் ஒரு மகுடமாக தான் நான் நினைக்கிறேன். இதுதான் இந்த படத்து படம் ஏற்படுத்தின விளைவு. நான் தப்பிச்சிருந்தேன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபைடு. என்ன மாதிரி பின்னாடி வர ஒரு ஒரு இரநூறு முந்நூறு படைப்பாளிகளுக்கு அந்த அந்த ஓடிடி தளம் ஒரு ஒரு இடம் அமைச்சு கொடுக்குது இல்லைங்களா? அதை தான் நான் உச்சபட்ச பாராட்டாக இந்த படத்துக்கு கிடைச்ச பாராட்டாக நான் எடுத்துக்கிறேன்.
தமிழ் சினிமாவோட விதிகளை தாண்டி உலக அளவில விருதுகளை நோக்கி ஒரு புது பாணியில ஒரு ப புது படம் எடுக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க. இதை மீறி இந்த கலெக்ஷன் செய்து செலவு செய்த பணத்தை நீங்க மீட்டு எடுத்துற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்ததா?
ஆமாம், ஏன்னா வெங்காயமும் எனக்கு பொருளாதார ரீதியாக வெற்றி தான். Cheran வாங்கி வெளியிட்ட பிறகு சன் டிவியில் சேட்டலைட்டு கொடுத்தோம், எஃப்எம்எஸ் இதெல்லாம் போகும்போது நான் போட்ட காசை விட எனக்கு லாபம் கிடைச்சிது. பொருளாதார ரீதியாக சொல்கிறேன். நீங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்றது, விமர்சனங்கள் எது இருந்தால் என்னங்க, நீங்கள் கடன் அடைச்சிங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல. அதுதான் இன்றைக்கி ஒரு தயாரிப்பாளருக்கு இப்போ நான் அடுத்த படம் பண்ணணும்னா திரும்ப போய் கடன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்போ நான் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடையணும் இல்லையா? அதே விஷயம் பயாஸ்கோப்புக்கும் நடந்திருக்கு. இப்போ ஓடிடி ஒன்று வாங்கியிருக்கு, அதன் மூலமாக மற்ற மற்ற பிஸ்னஸ்கள் நடந்து வருது. அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய தன்னிறைவாக தான் இருக்குது. அப்போ என்னென்னா இந்த மாதிரியான நல்ல படங்களுக்கும் ஒரு இடம் இருக்குது. நான் இண்டிபெண்ட்டாக படங்கள் பண்ணுங்க, அதுதான் மக்களோட வாழ்வியலை பேசணும்னு சில இயக்குநர்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ சரி நான் பண்ணிடுறேன், நான் அதை எங்கே கொண்டு போய் காசாக்குறது, எப்படி நான் திரும்ப அதை மீட்டு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது வேணால் எனக்கு ஒரு சின்ன சங்கடம் வரும். ஆமாம் இல்லை, அப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குல்ல அப்படின்னு நினைப்பேன். இப்போ இந்த ஆஹா ஓடிடி மாதிரியான தளம் ஒரு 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 முதல் அடி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இதுக்கு கிடைக்கிற அப்ரிசியேஷன் வந்து ஒரு அமேசானுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம், நெட்ஃப்ளிக்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம், ஒரு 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 சேட்டலைட் சேனலுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். அந்த முதல் பாதை தொடங்கியிருக்கு. அது இன்னும் வளர வளர பெரிய பெரிய நிறுவனங்களும் தொடர்ந்து இதே மாதிரியான வேலைகளை செஞ்சாங்கன்னா அப்போ இந்த மாதிரியான முதல் முயற்சி எடுக்கக்கூடிய நல்ல படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய உற்சாகம் கிடைக்கும். யாரும் எந்த கிரியேட்டரும் நான் இந்த மாதிரியான படங்கள் ஒரு கலாச்சார சீர்வழியை ஏற்படுத்துகிற படங்களை பண்ணணும்னு சினிமாவுக்கு வருது இல்லைங்க. ஏன்னா அவங்க ஒரு கற்பனையோட ஒரு கனவோட ஒரு ஆசிரியர் மனநிலையில தான் வராங்க. இங்கே இருக்கக்கூடிய வியாபார சந்தை எதை கேட்குதோ அதை கொடுத்துட்டு போயிடலாமேங்கிற ஒரு நெருக்கடிக்கு வரும்பொழுது ஒரு தயாரிப்பாளர் என்ன பண்ணுவார், இதெல்லாம் ரிஸ்க்குங்க, நீங்கள் எப்படி ஒரு டெம்ப்ளேட்டடாக இந்த மாதிரி இந்த மூவி வந்து ஹிட் ஆச்சு, இதே மாதிரி ஒரு படம் கதையை பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் அவங்க வந்து டைவெர்ட் ஆக வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ bioscope ஒரு லாபமாக இருக்குது அப்படிங்கும்போது வெங்காயம் ஒரு லாபமாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா அது ஒரு ஒரு காலகட்டம் எடுக்கும். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இதுவும் ஒரு வெற்றிகரமான பாதை தான் ஒரு ஒரு அடையாளப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கும் இயக்குநர்கள் வருவாங்க, தயாரிப்பாளர்கள் வருவாங்க, அதுக்கான ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும். அப்போ அதனால் மூலம் என்னென்னா தமிழ் சினிமாவோட குவாலிட்டியும் உலக அரங்கில் வந்து அதிகப்படுக்க படுத்தப்படும். இல்லைங்க, நான் இதை வந்து டிஜிட்டல் வந்தப்பவே நான் வந்து இது நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா சினிமா வந்து ஒரு பெரிய நிறுவனத்தோட கையில், ஒரு பெரிய டீம் ஒர்க்கோட கை பின்புலத்தில் தான் நடக்கும்னுட்டு இருந்ததை உடச்சி சினிமா வந்து டிஜிட்டல் வந்து ஈஸியாக்குச்சு. ஆனால் என்ன பண்ணுச்சு, இந்த வியாபார உலகம் இருக்கு இல்லைங்களா, அதை சிம்பிளிஃபை பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக அதை வந்து இதுக்கெல்லாம் பிஸ்னஸ் இல்லை, இதுக்கெல்லாம் பிஸ்னஸ் இல்லைன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு நான் ஃபெஸ்டிவல் மாதிரியான இடங்களெல்லாம் போகும்போது தான் இதெல்லாம் உடைப்படுது. அப்போது ஒரு சில படங்கள், கூழாங்கல் மாதிரியான படங்கள்லாம் போட்டதை விட பல மடங்கு லாபம் ஃபெஸ்டிவல்லையே வந்துச்சு. அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கம்மியாக இருக்கலாம், அதுக்கான நாலேஜ் நம்ம மக்களுக்கு கம்மியாக இருக்கலாம். ஆனால் உலக அரங்கில் அதுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. தமிழ்நாட்டில் வெற்றி பெறது மட்டும்தான் இங்கே வெற்றியை அடையாளப்படுத்தப்படுது, உலக அரங்கில் பெரிய வரவேற்பு இருக்குது. அப்போது இது முன்னாடியே நடந்திருக்கும்னு நினச்சேன். ஆனால் எந்த பெரிய புரட்சியும் டக்குன்னு ஒரு வருஷத்தில் நடந்துராது இல்லைங்களா. நம்மள மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேச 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 இது நான் திரும்ப இப்போ இந்த பயாஸ்கோப்போட வெற்றி எந்த அளவுக்கானது ஒரு ஒரு ப்ரூவ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நல்ல படம் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நடந்துருச்சுன்னா இந்த மாதிரியான மாற்றத்தை கண்டிப்பாக மக்களுக்கான படங்களை எடுக்கணும் அப்படிங்கிற மாற்றம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.